பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித யோவான் எழுதிய முதல் திருமுகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 4, இறை வார்த்தைகள் 4 முதல் 6 வரை. பிள்ளைகளே, நீங்கள் கடவுளை சார்ந்தவர்கள். நீங்கள் அந்த போலி இறைவாக்கினர்களை வென்றுவிட்டீர்கள். உங்களுள் இருப்பவர் உலகில் இருக்கும் அந்த எதிர் கிறிஸ்துவை விட பெரியவர். அவர்கள் உலகை சார்ந்தவர்கள், எனவேதான் உலகு சார்ந்தவற்றையே பேசுகிறார்கள். உலகமும் அவர்களுக்கு செவிசாய்க்கிறது. ஆனால் நாம் கடவுளை சார்ந்தவர்கள். கடவுளை அறிந்து கொண்டோர் நமக்கு செவி சாய்க்கின்றனர். கடவுளை சாராதோர் நமக்கு செவி சாய்ப்பதில்லை. இதிலிருந்து உண்மையான தூண்டுதல் எது, பொய்யான தூண்டுதல் எது என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான புதிய நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த நாளிலே உமது பிள்ளைகளாகிய எங்களை ஆவலோடு தேடி வந்திருக்கக்கூடிய கிருபைக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றோம். தூயாதி தூயவரும் பரிசுத்த தெய்வமாய் இருக்கக்கூடிய அன்பு நேசரே, உம்மை நன்றியோடு நாங்கள் ஆராதிக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு நாளும் எங்களுடைய வாழ்க்கையிலே அற்புதங்களை காண செய்திருக்கின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி. அநேக பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே திருமண தடையை அப்புறப்படுத்தியதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த ஜெப வழிபாட்டின் வழியாக கேன்சர் நோயை குணப்படுத்தியிருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு அவர்களுடைய கர்ப்பத்தை பலப்படுத்தி குழந்தை பாக்கியத்தை கொடுத்திருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த அருமையான நாளிலே உம்மை தேடி வந்திருக்கக்கூடிய எங்களை நீரே பொறுப்பெடுத்து வழி நடத்துவீராக. இந்த நாளை எப்படி ஆரம்பிக்க வேண்டும், இந்த நாளில் என்ன செய்ய வேண்டும், என்னென்ன காரியங்களில் நாங்கள் ஈடுபட வேண்டும், என்னென்ன வார்த்தைகளை பேச வேண்டும் என்பதை நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுப்பீராக. ஏனென்றால் உமது அன்பும் இரக்கமும் கருணையும் பலனும் எப்பொழுதும் எங்களை சூழ்ந்து இருப்பதை எங்களால் உணர முடிகின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, பெரியவரே, உன்னதரே, உம்மை தேடி வரக்கூடிய நாங்கள் அநேக முறை பாவத்தில் விழுந்திருக்கின்றோம். பாவ பழக்க வழக்கங்களில் ஈடுபட்டு நீர் கொடுத்த அழகையும் மேன்மையும் இழந்து போய் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். அன்பார்ந்த இயேசு சுவாமி, எங்களுடைய பாவத்தின் நிமித்தம் எங்களை தண்டித்து விடாதபடி உமது அன்பின் நிமித்தம் எங்களுடைய பாவங்களை மன்னித்து எங்களை ஏற்றுக்கொள்வீராக.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் உமது உயிரை எங்களுக்காக தன்னை தகன பலியாய் கொடுத்து எங்களை மீட்டு ரட்சித்து இருக்கின்றீரே. அந்த மீட்பின்படி வாழக்கூடிய பிள்ளைகளாய் இருக்க வேண்டும். இதுவரை எதிர் கிறிஸ்துவோடு சேர்ந்து வாழ்ந்த நாட்கள் போதும் ஆண்டவரே. அலகையோடு கைகோர்த்து நடந்த நாட்களும் போதும் ஆண்டவரே. உமது அன்பும் இரக்கமும் கூட இருக்கிறபடியினால் தூய ஆவியின் துணையோடு பாவத்தை கண்டு பயந்து ஓடக்கூடியவர்களாய் இருக்கவும், பாம்பை கண்டு ஓடுவதைப் போல் பாவத்திற்கு எதிர்த்து நின்று செயல்படுத்தக்கூடிய பிள்ளைகளாய் மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. யார் யாரையெல்லாம் பாவத்தில் விழ வைத்திருக்கிறோமோ அவர்களுக்காகவும் ஜெபிக்கிறேன் சுவாமி. அவர்களையும் பாவ பழக்க வழக்கங்களில் இருந்து மீட்டு கொண்டு வந்து உமது அன்பினாலும் கிருபையினாலும் இரக்கத்தினாலும் தாங்கி ஆண்டவரே அவர்களை உமது பாதம் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய பிள்ளைகளாய் இருக்க வேண்டும் தகப்பனே. மனிதர்களை நம்பி ஏமாந்தது போதும் அப்பா. மனிதர்கள் மீது நம்பிக்கை வைத்து இதுவரை சென்ற நாட்கள் போதும் ஆண்டவரே. இனி வாழக்கூடிய நாட்களில் உம்மீது மட்டுமே நம்பிக்கை வைத்து உம்மீது பற்றுறுதி கொண்டு நடக்கக்கூடியவர்களாய் வாழ வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. கடந்த நாட்களிலே என்னோடு அதிகாலையில் எழுந்து ஜெபித்த ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் பெரிய பெரிய காரியங்களை செய்திருக்கின்றீர். ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதித்திருக்கின்றீர். ஒவ்வொரு பிள்ளைகளோடும் வழி நடந்திருக்கின்றீர். ஒவ்வொரு பிள்ளைகளை தேற்றி இருக்கின்றீர். அநேக பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஈடுபட்டு அவர்களுடைய குற்றங்களை சுட்டி காண்பித்து பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ளும்படியாக நீர் அவர்களை தயாரித்து இருக்கின்றீர். கீழ்ப்படியாத பிள்ளைகளை கீழ்ப்பட வைத்திருக்கின்றீர். உம்மோடு இணைந்து இருக்காத பிள்ளைகளை உம்மோடு இணைந்திருக்க செய்திருக்கின்றீர். தகப்பனே, இந்த அருமையான பொழுதிலும் கூட எங்களுள் இருப்பவர் உலகில் இருக்கும் இந்த எதிர் கிறிஸ்துவை விட பெரியவர் என்கின்ற வார்த்தையின்படி நீர் எங்களோடு பேசியிருக்கின்றீர். ஆம் தகப்பனே, நீர் மட்டுமே பெரியவர், நீர் மட்டுமே உன்னதர், நீர் மட்டுமே பரிசுத்தர், நீர் மட்டுமே எங்களை ஆசீர்வதிக்கக்கூடிய தெய்வம், நீர் மட்டுமே எங்களுக்கு எல்லாமாய் இருக்கின்றீர். எனவே நீர் மட்டுமே எங்களுக்கு போதும் ஆண்டவரே. உமது மாறாத அன்பை ஒவ்வொரு நாளும் எங்கள் மீது நீர் பொழிந்தருள்வீராக. தகப்பனே, நாங்கள் உம்மை சார்ந்தவர்களாய் இருக்கிறபடியினால் அநேக சோதனைகளுக்கு உள்ளாக்கப்படுகின்றோம். அநேக மக்கள் எங்களுக்கு எதிராக செயலாற்றுகிறார்கள். அன்பார்ந்த இயேசு சுவாமி, இதுவரை போலி இறைவாக்கினர் என்று அலைந்து திரிந்து கொண்டு இருக்கக்கூடியவர்களுடைய வார்த்தைகளை கேட்ட நாட்கள் போதும் ஆண்டவரே. இனி வரக்கூடிய நாட்களிலே எப்பொழுதும் உம்மை சார்ந்து இருக்கவும், உமது பாதம் தொட்டு மன்னிப்பு கேட்டு உமது கரம் பிடித்து நடக்கக்கூடிய அன்பு பிள்ளைகளாய் உருமாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா.
அநேக பிள்ளைகள் இந்த நாளிலே உடைந்த உள்ளத்தோடும் நொறுங்கி போய் உம்மை தேடி வந்திருக்கிறார்கள். கண்ணீரோடு உம்மை நோக்கி ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்கள். வேதனையோடு ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்கள். ஆண்டவரே, நான் இந்த உலகத்தில் ஏன் வாழ வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு உம்மை தேடி வந்து உம்மை நோக்கி ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகள் மீது மனம் இறங்குவீராக. உமது தழும்புள்ள கரம் தொட்டு ஒவ்வொருவரையும் தேற்றிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் மட்டுமே மெஸ்ஸியா என்று நாங்கள் நம்புகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் மட்டுமே இம்மானுவேலின் தெய்வமாய் எங்களோடு கூட இருக்கின்றீர் என்பதை நாங்கள் விசுவசிக்கின்றோம். ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடும் ஆண்டவரே, ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் இந்த நாளில் பொறுப்படுத்தி உம்மை சார்ந்தவர்களாய் இருக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் நீர் கொடுத்திடுவீராக. ஏனென்றால் கணவர் மனைவி அன்பு செய்யாமல் இருப்பதை பார்க்க முடிகின்றது. மனைவி கணவரை நேசிக்காதபடி தாறுமாறான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருப்பதை இந்த உலகத்தில் பார்க்க முடிகிறது சுவாமி. திருமண வாழ்க்கையில் இணைக்கப்பட்ட ஒவ்வொருவரும் அவர்கள் சாட்சியாக வாழவும் திருக்குடும்பமாய் வாழவும் நீர் திரு குடும்பத்தின் முன் மாதிரியை அன்னை மரியாளும் புனித சூசையப்பரும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் சேர்ந்து இந்த உலகத்தில் விட்டு சென்றிருக்கிறீர்களே அப்பா. இந்த நேரத்திலே உங்களுடைய வாழ்க்கையை கடைபிடித்து நடக்கக்கூடிய தூய குடும்பமாய் ஒவ்வொரு குடும்பமும் மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கின்றேன். உடைந்து உருகுலைந்து போய் இருக்கக்கூடிய கணவன் மனைவியினுடைய உறவை ஒப்புக் கொடுக்கின்றேன். பிரிந்த குடும்பங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். தகப்பனே, ஒரு குடும்பம் பிரிந்து போய்விட்டு என்றால் அந்த குடும்பம் முழுவதுமாய் சிதறடிக்கப்பட்டு விடும் என்பதை உணர்கிறோம் அப்பா. அப்படிப்பட்ட குடும்பங்களோடு பேசி அவர்கள் அனைவரையும் ஒன்றாக அழைத்து ஒன்றாக வாழக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. உம்மால் முடியாத காரியம் ஒன்றுமில்லை அப்பா. உம்மீது நம்பிக்கை வைத்து இந்த நாளிலே நாங்கள் ஜெபிக்கின்றோம். இரக்கத்தின் தெய்வமே, ஒளியாய் இருக்கக்கூடிய என் அன்பு நேசரே, இந்த நேரத்திலும் நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். ஆண்டவரே, இந்த நாளிலே மருத்துவமனையிலும் வீட்டிலும் சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். பல வகையான கொடுமையான நோயினால் பாதிக்கப்பட்டு குணமடையாமல் இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய நோய்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். இந்த நாளிலே நீரே நல்ல மருத்துவராய் இருந்து ஒவ்வொருவரையும் குணமாக்கிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. இப்பொழுதும் கூட ஆண்டவரே, எங்களுடைய குடும்பத்தில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். அவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா.
இந்த பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய ஜெபங்களை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னை, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, தொடர்ந்து உமது பிள்ளைகளாகிய எங்களுக்காக பரிந்து பேசி விண்ணக ஆசீர்வாதங்களை பெற்றுத்தர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன்.